பிரித்தானியா, பிரான்ஸ் அரசுகளுடன் இணைந்து ஜெர்மன் அதிரடி நடவடிக்கை. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து பிரித்தானியாவிற்கு சட்டவிரோதமான முறையில் அகதிகள் செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் ஜெர்மன் மற்றும் பிரான்ஸ் அரசுகள் பிரித்தானியாவுடன் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அகதிகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் விரைவில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. ஜெர்மனியில் அகதிகளுக்கு எதிரான கடுமையான நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளில் அகதிகளின் ஆதரவாக போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் அகதிகள் அந்தஸ்து கோரும் உரிமையானது மனித உரிமை என்ற கோஷங்கள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜெர்மனியில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்கள் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கான சகல விதமான நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. இதன் முக்கிய கட்டமாக ஜெர்மன் அரசாங்கம் பல நாடுகளை இவ்வாறு கடத்தல் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. இந்தியா, மொராக்கோ மற்றும் ஜோர்ஜியா போன்ற நாடுகளுடன் இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.